நீ மட்டும் குறுக்க வராம இருந்திருந்தா நான் பாட்டுக்கு படிச்சு முடிச்சுட்டு எங்க அப்பா கூட போய் சேர்ந்திருப்பேன்ல. நீ செஞ்சது ஒன்னும் உதவி இல்ல, நீ செஞ்ச தப்புக்கான பிராயச்சித்தம். இனிமேலாவது நீங்க எல்லாம் வந்த வேலைய பாருங்க. படிச்சு முடிச்சுட்டு அடுத்த லெவலுக்கு போ பாருங்க. அப்பதான் என்ன மாதிரி பொண்ணுங்க பாதிக்கப்படாம இருப்பாங்க. இதுக்கப்புறம் எனக்கும் உங்க யாருக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. இனிமேலாவது என்ன நிம்மதியா படிக்க விடுங்க. பாய் பை the பாய். இதுக்கு மேல இந்த டி போட்டு பேசுறது, ரொம்ப உரிமையா வாடி போடின்னு சொல்றது, இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்க கூடாது, புரியுதா?
டேய் மச்சி, என்னடா இவ இவ்வளோ திமிரா பேசிட்டு போறா?
டேய் விட்றா, அவ என்ன தப்பா சொல்லிட்டு போயிட்டா? சரியா தானே சொல்லிட்டு போறா.